இப்போ வள்ளலார் அப்படின்னு சொன்ன உடனே வள்ளலார சைவ சமயம் சார்ந்தவர்னு சித்தரிக்கிறதுக்கு சில பேர் முயற்சி பண்றாங்க. இன்னொருத்தர் இல்ல இல்ல அவர் சைவத்துக்கு அப்பாற்பட்டவர், திருநீர் அணியாத ஒரு வள்ளலார் அப்படிங்கிற ஒரு படத்தை வச்சு அப்படி கொண்டு போகும்போது பாரு மதத்துக்கு எதிராக ஒரு காரியம் நடக்குது அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இதையெல்லாம் நாங்க விளக்கி பேச முடியாது. ஏன்னா ஏன் விளக்கி பேச முடியாதுன்னா, விபூதி பூசுறவனும் பவர்ஃபுல்லான ஆளு, விபூதி இல்லாம படம் போடுறவங்களும் பவர்ஃபுல்லான ஆளு, நாங்கெல்லாம் பவரே இல்லாத ஆளு. எங்களுக்கு சிக்கல் என்னன்னு கேட்டா, சும்மா வள்ளலார் நெற்றியில கொண்டு போய் விபூதியை எவன் போடுறானோ அவனும் பவர்ஃபுல்லான ஆளு. அவன்னு சொல்லக்கூடாது, அவர். ம் நம்ம தப்ப நாமளே திருத்திக்குவோம். அது நாமளாவது நம்ம தப்ப திருத்திக்குவோம், மற்றவங்க திருத்தாட்டி போகுது, நாமளாவது நம்ம தப்ப நாமளே திருத்திக்குவோம். அவர் விபூதியை வலுக்கட்டாயமா நெற்றியில கொண்டு போய் போடுவேன் அப்படின்னு போடுறவரும் பவர்ஃபுல்லான ஆளு, இல்லைங்க அவருக்கு போடாதீங்கன்னு சொல்றவரும் பவர்ஃபுல்லான ஆளு. இந்த ரெண்டு பேர்ல யார் பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொல்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆளு உட்கார்ந்து வேற யோசிக்க வேண்டியிருக்குது, இந்த ரெண்டு பேர்ல யார் நிஜமாவே பவர்ஃபுல்லான ஆளு அப்படின்னு. சோ பவர் ப்ராப்ளம் தான் நடக்குதே ஒழிய உண்மை தேடுகிற அக்கறை துளியும் இல்லாமல் போய்விடுகிறது. எவ்வளவு பெரிய கஷ்டம். நீங்க வள்ளலாரை எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வள்ளலாரை எப்படிப்பா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, வள்ளலார் ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் பக்தி யோகத்துல இருக்கிறார். கந்தகோட்டத்து முருகனை பாடுறாரு, அப்புறம் ராமனை பத்தி பாடுறாரு, சிவனை பத்தி பாடுறாரு, எல்லாரும் பத்தி பாடுற பக்தி யோக நிலையில தான் டிராவல் பண்றாரு. ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறாரு? அது எப்படி இத்தனை சாமி உலகத்துல இருக்க முடியுமா? எல்லா சாமியும் ஒரே நேரத்துல வந்து நின்னா எந்த சாமியை கும்பிடுறது, எந்த சாமியை விடுறது? There are so many questions. யோசிக்கிறாரு. நான் புதிய மதத்தை நிலைநாட்ட வந்தேன்னு டிக்ளேர் பண்ணாரு. I am I am a creator of a new religion சொல்றாரு. என்னுடைய மதம் பழைய மதங்களை சார்ந்தது அல்ல. என்னுடைய ஐந்து திருமுறைகளையும் நீங்கள் தேடிக்கொண்டு என் வழியை பின்பற்ற வேண்டும் என்று அவற்றை நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் கண்ட உண்மைகளை நீங்கள் நேரடியாக அனுபவிப்பதற்கு பழகுங்கள் அப்படின்னு சொல்லி வசனத்திலையும் ஆறாம் திருமுறையிலையும் தன்னுடைய மடை மாற்றங்களையும் மனமாற்றங்களையும் பதிவு பண்றார். இதை எடுத்து பேசுவதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன்னு கேட்டா அது ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணும், இல்லாட்டி ஒரு விதமான என்ன சொல்றது பவர் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். மக்கள் அறிவாளியா இருந்து அவங்களே புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, எது உண்மைங்கிறது உங்களுக்கு தானாவே தெரிய வந்தா இந்த நாடு வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது.